கன்னி ராசி நபர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன் 2025. கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசிநாதன் உச்சத்தை வச்சே இந்த மாதத்தை வந்து நீங்கள் மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றிக்க முடியும். ஸோ கன்னி ராசி நபர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதுவிதமான விஷயங்களை மையப்படுத்தி, புதுசாக ஏதாச்சும் நபர் கிடைக்கிறது, புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கிறது, புதுசாக ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கறது, இல்லை புதுமையான ஒரு விஷயத்துக்குள்ளே புதுசாக நீங்கள் ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலியமாக புதுசு அப்படிங்கிற விஷயத்தை மிகவும் கொஞ்சம் பலமாக மையப்படுத்தி ஏற்கனவே நடந்த இல்லை இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிற மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றிக்கக்கூடிய, நம்ம நேரம் பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து இப்போ காத்தடிக்கும் போது தூத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சம்பவம் தான் இந்த மாதத்துல நடக்க போகுது. இப்போ கன்னிராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த ரீசெண்டாக நடக்கக்கூடிய சில ஏதாச்சும் குளறுபடிகள் உங்கள் லைஃப்பில் இருந்துச்சுன்னா அது மைனஸாக இருக்கும் இல்லையா, அந்த மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறது, இது எது வேணுமானாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது கணக்கில் வரும். அவரவர் வயசுக்கு ஏற்ப அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு மைனஸ், ஒரு குறை இருக்குது. இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு ஒரு குறை இருக்குது. என்ன குறை இருக்குது? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் போன மாதம், அதுக்கு முந்தின மாதம், அதுக்கு அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு கூட ஏதாச்சும் ஒரு எக்ஸாமு, ஒரு புக்கில் இல்லை ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டில் வந்து ஒரு மார்க்கு குறைபாடுகள், ஃபெயிலு, மைனஸு, சரியான மார்க் இல்லை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறைபாடுகள் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அது சரியாயிடும், சரி பண்ணிவிடுவார். சில ஐடியாக்கள் உங்களுக்கு புரிய வரும். நம்ம ஏற்கனவே பண்ண தவறுகள் என்ன அப்படிங்கிறத சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லெவலில் நம்ம பேசுகிறோம். இதே தான் எல்லா வயசில் உள்ள அத்தனை கன்னிராசி நபர்களுக்குமே அவரவர் லெவலுக்கு ஏற்ப, வேலைக்கு போகிற நபர், தொழில் பண்ணக்கூடிய நபர், வயதான நபர், இந்த மாதிரி ஏதோ ஒரு சம் கேட்டகரியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்கள் கடந்து போன காலகட்டத்தில் நீங்கள் செய்த தவறுகள், இல்லை தெரிஞ்சு தெரியாமல் செய்த நடந்த தவறுகளுக்கு ஏதாச்சும் மைனஸ் போயிருந்ததுன்னா அந்த மைனஸ் எல்லாம் இப்போதைக்கு ப்ளஸ்ஸாக மாற்றிடுவீங்க. இது ஒரு விஷயமாச்சுங்களா. அதே போல் சில ஐடியாக்கள் உங்களுக்கு இது வரைக்கும் புரியல, என்னென்ன பிடிபட மாட்டுது, புரியவே மாட்டுது, நம்மளும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், சில விஷயங்கள் கிளிக் ஆக மாட்டுது, டெக்னிக்கலாக கிளிக் ஆக மாட்டுது அப்படிலாம் ஒரு மைண்டுக்குள்ளே இருக்கும். கன்னிராசி நபர்கள் படித்த நபர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் படிக்காத நபர்களுக்கும் நீங்கள் படிக்காத மேதை அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் புதன் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி உங்களுக்கு அப்படிங்கிறதுனால அவரவர் லெவலுக்கு ஏற்ப இப்போதைக்குள்ள நாலேஜ், டெக்னாலஜி இதெல்லாம் மையப்படுத்தி சில ஐடியாக்கள்லாம் எனக்கு புரியவே மாட்டுது, என்னன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சில ஸ்பார்க்கு கிடைக்கும். கொஞ்சோண்டு தீப்பொறி மாதிரி சில ஸ்பார்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. கோடு போட்டால் ரோடு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இப்போதைக்கு உங்களுக்கு சில கோடு கிடைக்கும். இதை வச்சு இந்த மாதத்தில் நீங்கள் ரோடே போட்டுருவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல சூழ்நிலை. இது ஒரு பில்டப்பான வார்த்தையாக உங்களுக்கு தெரியும், ஆனால் ஒரு புரிஞ்சுக்கிற வகையில் ஒரு பக்குவமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கன்னிராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறது, கோடு போட்டால் ரோடு போட்ட காட்டிடுறது, இந்த மாதிரியான அந்த எல்லா விஷயங்களும் சாதகமாக சாதிப்பதற்கு அந்த உங்களுடைய ராசிநாதன் தற்சமயம் உச்சமாகறதே மிகப்பெரிய காரணமாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த கான்செப்டில் இந்த கணக்கில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு சில நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கை கொடுக்கும், புதுசாக வரக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும், புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். பழசை விட்டுட்டு புதுசாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மாறுறீங்க, சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அது கை கொடுக்கும். ஒரு சில நபர்கள் கம்பெனி வேலை மாறுறது அது உங்களுக்கு கை கொடுக்கும். சில நபர்கள் தொழில் ரீதியாக சில விஷயத்த விரிவாக்கம் பண்ணுவது அது கை கொடுக்கும். புதுசாக ஒரு ஜாபில் சேர்றது, புதுசாக ஒரு தொழிலை சேர்த்துக்கிறது, புதுசாக ஒரு விஷயத்த வந்து உங்கள் கூட மெர்ஜ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏதாச்சும் தொடர்ந்து நஷ்டத்தை தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த தொடர் நஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அதை அவாய்ட் பண்ணுறது. சில விஷயங்கள் என்கிட்ட வந்து இழப்பாக போயிட்டுருக்கு, அதை வச்சுக்கிட்டு இருந்து ஒன்றும் இது இல்லை, யூஸ் இல்லை, இப்போதான் பண்ணிட்டேன், அது இப்போதைக்கு போட்டு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது. அந்த தொந்தரவுகளை நீங்கள் வந்து தள்ளி வைக்க முடியும், இல்லை அதை வந்து காலி பண்ண முடியும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? மேக்சிமம் படிப்பு நல்லா கை கொடுக்கும். உங்களோட அனுபவ படிப்போ இல்லை எழுத்து படிப்போ படிப்பு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசி நபர்களுக்கு அமையுது. ஸோ அதனால் கன்னிராசி நபர்கள் மனசளவில் நல்லா ஒரு ஒரு யங்ஸ்டர் மாதிரி மாறிடுவீங்க. யங்ஸ்டருக்கு இது பொருந்தும். அதே சமயம் வயசான டிக்கெட்டு, வயசான நபர்கள் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உங்கள் மனசளவில் ஒரு யங்ஸ்டர் மாதிரியான ஒரு ஃபீலுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ கன்னிராசி நபர்கள் ஒரு நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு சூழ்நிலைக்கு அடைய போகிறீங்க. செவ்வாய் 2க்கு வருது. இந்த செவ்வாய் 2க்கு வர்றதுனால பேச்சுவார்த்தை அமைப்புகளில் கொஞ்சம் கடுமை இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை முறைகள், வார்த்தை ஜாலங்கள், வார்த்தை விஷயங்களில் செவ்வாய் 2க்கு வர்றதுனால அதில் கொஞ்சம் கடுமை இருக்கும். இந்த செவ்வாய் வந்து கன்னிராசி நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் கெடுத்து விட்டுரும். 2ல் வரக்கூடிய செவ்வாய் வாக்குஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு. உயிர்காரத்துவத்தில் வாக்குஸ்தானம், நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இருக்கு இல்லையா? ஸோ வாய் வார்த்தைகள் தான் கன்னிராசி நம்மளுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய எதிரி. நீங்களா உங்களோட ஐடியாக்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். ஆனால் வாயால் நீங்கள் எதை பேசினாலும் வாய் வில்லங்குங்கள்.
வாய் தகராறுகள், நீங்கள் பேசுகிறத ஒரு கடுமையாக வந்து விழுவோம் சொல்லு. இப்போதைக்கு உங்களுக்கு சில எதிரிகள்னு ஒன்று இருப்பாங்க இல்லையா, பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு, அவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக போயிடும். உங்களோட வாய் வார்த்தைகள் கடுமையாக வந்து உழுவுறதுனால இதன் மூலியமாக பகைகள் உருவாகி அது வேற மாதிரியாக மாறுறதுக்கு திரிச்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய் வார்த்தைகள் விஷயத்தில் உயிர்காரகத்துவத்தில் கொஞ்சம் கடுமையை வெளில வரும். அதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஆள வேண்டும். ஸோ இந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய இந்த கெட்ட விஷயத்தை ஆட்சி பெறக்கூடிய புதன் எப்படி கையாள போகுதுன்னு தான் இந்த மாதத்தில் உள்ள ஒரு ட்விஸ்ட்டு. அதே சமயம் ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய் பொருளாதார விஷயத்தில் பண ரீதியாக பண சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் கையை வைக்கும். அப்போ என்ன செய்யணும்னாக்கா நீங்கள் முன்கூட்டியே சில பிளான் போடணும். இந்த பிளான் போட்டோம்னா இந்த அளவுக்கு ஆகும், நம்ம இதை செஞ்சோம்னா இந்த மாதிரி தானே ஃபைனல் எண்டு கார்டு வரும் அப்படிங்கிற மாதிரி எதையுமே ஒரு பொருளாதார ரீதியாக பண ரீதியாக கடன் வாங்கியோ இல்லை சொந்த பணமோ இல்லை ஏதாச்சும் விற்றோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறீங்கனாக்கா, பணத்தை வச்சு எதாவது செய்ய போகிறீங்கனாக்கா முன்கூட்டியே ஒரு பிளானை போட்டு இந்த பட்ஜெட் போடுற மாதிரி முன்கூட்டியே இதுதான் இந்த செலவு தான் பண்ண முடியும், இதை பண்ணால் இப்படி ஆகிடும், அதை பண்ணால் இப்படி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு இறங்குனீங்கனாக்கா இந்த செவ்வாய் பணத்தை கையை வைக்கும் சொல்கிறோம் இல்லைங்களா, பொருளாதார அமைப்பில் கெடுத்து விட்டுரும். அப்போ என்ன ஆகுனாக்கா பொருளாதாரத்துக்காக நிறைய நீங்கள் அலையிற மாதிரி ஆகிடும். இப்போ தேவையில்லாமல் ஒரு அவமானம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும், கடன் கேட்குற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா போவோம், பணத்தை காண அடிக்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும், பதட்டம் வந்துடும். ஸோ அதனால் முன்கூட்டியே பிளான் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 12ஆம் பாவத்துடன் சுக்கிரன்லாம் வரப்போகுது, சூரியன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர் இடம் மாறுதலுக்கு தேவை, இடம் மாறுதல் தேவை, சில விஷயத்தை மாற்றி வைக்கணும், சில விஷயத்தை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிற கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு கரெக்டான மாதம். சில விஷயங்களை ஆல்ட்ரு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாதம். சனி வக்கர அமைப்புகளை கொஞ்சம் குறைச்ச அமைப்பில் இருக்குது. குருவோட தொடர்புல கொண்ட சனி வக்கர அமைப்பு கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அந்த வக்கர அமைப்பு தன்மை வந்து கொஞ்சம் வீரியம் குறைஞ்சி போயிருக்கு. அப்போ என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய ஏதாச்சும் இன்கம், பண ரீதியாக வெளியிலேருந்து வரக்கூடிய இன்கம் ஏதாச்சும் தடைப்பட்டு இழுத்து பறிச்சுக்கிட்டு இருக்குன்னா கூட கிட்டத்தட்ட ஓரளவுக்கு முழுமையாக வரலன்னா கூட முக்கால்வாசி பணம்னாச்சும் உங்களுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய பொருளாதார அமைப்புகள் கிடைக்கும். அதே சமயம் இந்த ரியல் எஸ்டேட்டு, மண், மன, பூமி, கட்டடங்கள், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட ஐட்டம், மோட்டார் சம்மந்தப்பட்டது, ஆயில், சனி செவ்வாய் இது மாதிரியான காம்பினேஷனில் கொண்ட அத்தனை ஃபீல்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கும் இது வந்து ஒரு யோக மாதமே.
புரியுதுங்களா? இதை வச்சு நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதம். இதில் வேலை செய்யக்கூடியதுலேருந்து தொழில் பண்ணக்கூடிய அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும் இது வந்து ஒரு ஏற்றமான ஒரு காலமாக தான் அமைய போகுது. கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு எந்த ஒரு நெகட்டிவும் கிடையாது. வாய் வார்த்தைகளில் மட்டும்தான் சில விஷயத்தை நீங்கள் பார்த்து பக்குவமாக ஜாக்கிரதையாக பேசணும். அதாவது நீங்கள் பேசுகிறதுனா அதுக்காக வாயை மூட்டு கம்முன்னு மௌன விரதங்கிற அந்த கான்செப்டில் சொல்ல வரல. பேசக்கூடியது நீங்களாக எப்போதும் நார்மலாக பேசக்கூடிய வார்த்தைகளே இந்த மாதிரியான நேரத்தில் வந்து தவறாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நிதான கட்ட அமைப்பில் வாய் வார்த்தைகள் வெளில வந்துடும். ஒரு வெறுப்பில் வெளில வந்துடும், தனிமையில் வெளில வந்துடும், சில சங்கடங்களில் வெளில வந்துடும். எவ்வளோ பெரிய இடம்னு பார்க்க மாட்டீங்க, டக்குன்னு வாயை விட்டுருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிங்க, கரெக்டாக இருக்கும்.